தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியாவின் ஆன்மீக தலைநகரான வாரணாசிக்கு சுமார் பதினோரு கோடி சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறையின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெறும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காசிக்கு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அது எண்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓரு பேராக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு லட்சத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காசிக்கு வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு லட்சம் பேர் அதிகரித்து மொத்தமாக மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வாரணாசிக்கு வந்துள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் வரை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வெளிநாட்டு பயணிகள் வாரணாசிக்கு வந்துள்ளனர். உள்ளூர் சுற்றுலா பயணிகள் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பது புள்ளி ஏழு லட்சம் பேர் வாரணாசிக்கு சென்றதாக தெரிவித்துள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பத்து புள்ளி ஒன்பது ஏழு கோடி பேர் வாரணாசிக்கு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் பாதியில் மட்டும் பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ஆறு கோடி பேர் வந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய உத்தரப்பிரதேச சுற்றுலாத்துறை அமைச்சர் ஜெய்ஸ்வி சிங், அயோத்தி, மதுரா, பிரயாக்ராஜ், வாரணாசி உள்ளிட்ட ஆன்மீக நகரங்களுக்கு இப்போது ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினாறு லட்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உத்தரப்பிரதேசத்திற்கு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது இருபத்தி இரண்டு லட்சமாக அதிகரித்துள்ளது. அயோத்தியாவில் நடந்த ராமர் கோவிலின் பிராண பிரதிஷ்டைக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினாறு கோடி பேர் வந்துள்ளனர். மறுசீரமைக்கப்பட்ட ஸ்ரீகாசி விஸ்வநாதர் கோவில் அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகா கும்பமேளா உள்ளிட்டவைகளால் உத்தரப்பிரதேசத்தின் ஆன்மீக சுற்றுலா மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.